Aindham Tamizhar சங்கத்தின் சார்பாக ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லப் போகிறேன். அந்த மகிழ்ச்சியின் முழுமையை நீங்கள் உணர வேண்டுமானால் உங்களுக்கு சில செய்திகளை நான் தொகுத்துச் சொல்ல வேண்டும். அவற்றை சொல்லிவிட்டு அந்த மகிழ்ச்சியான செய்தியை இந்த விடயத்தின் அடுத்த பகுதியில் சொல்கிறேன். மக்களுக்காக மக்களால் மக்கட் பிரதிநிதிகளைக் கொண்டு நடத்தப்படுவதுதானே ஜனநாயகம் என்பது. அது உண்மைதான் என்றால் ஒவ்வொரு நாளும் நமது நாடு போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களுமாகவே இருப்பது ஏன்? ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மக்கட் பிரதிநிதி என்று நாம் வாக்களித்து தேர்வு செய்த அந்த மக்கட் பிரதிநிதிகள் தானே ஆட்சியை நடத்துகின்றனர். மக்களுக்கு ஏற்படும் சிக்கல்களை களைந்து நமது வாழ்க்கையை வளமாக்க வேண்டியதுதானே நாம் அவர்களுக்கு கொடுத்துள்ள பணி. நம்முள் ஒருவனும் நமது பிரதிநிதியுமான அவனுக்கு நமது வலி வருத்தங்கள் தெரியும் என்பதால் அரசியல் பங்கேற்கும் அவன்தானே நமக்காக போராடி நமது வலி வருத்தங்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும். பிறகு எந்த மசிருக்காக நமக்கு எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் உள்ளார்கள்? ஜனநாயக அரசு வடிவத்தின் அடிப்படையே மக்களுக்காக மக்கள் பிரதிநிதிகள் செயல்பட வேண்டும் எனும்போது அந்த மக்கள் பிரதிநிதிகளே ஆட்சியும் நடத்தும் போது மக்களாகிய நாம் ஏன் தெருவில் இறங்கி போராட வேண்டும்? இப்படி என்றாவது நீங்கள் சிந்தித்தது உண்டா? ஆக எழுத்தில் உள்ளதாக சொல்லப்படும் ஜனநாயகம் வேறு, நடைமுறையில் உள்ள ஜனநாயகம் வேறு என்பது உங்களுக்கு புரிகிறதா? நாம் ஏமாற்றப்படுகிறோம் என்பதும் புரிகிறதா? கூடங்குளம் அணு உலை வேண்டாம் என்று எவ்வளவு போராடினார்கள் அந்த பகுதி மக்கள். அப்படி போராடியும் வெற்றி கிட்டியதா? மீத்தேன் எடுக்கக்கூடாது என்று எவ்வளவு போராடினோம், அது நிறுத்தப்பட்டதா? நீட் வேண்டாம் என்பதுதான் 90% தமிழக மக்களின் நிலைப்பாடு. ஆனால் அதற்கெதிராக கடுமையாக போராடியும் நம்மால் வெற்றி பெற முடிந்ததா? இதுபோன்று எண்ணற்ற எடுத்துக்காட்டுகள் உள்ளன. இவற்றையெல்லாம் நிறுத்தி சாதிக்காத நமது மக்கட் பிரதிநிதிகள் அவ்வப்போது தங்களின் பதவியை ராஜினாமா செய்து தங்களின் எதிர்ப்பைத்தான் காட்டினார்களா? அப்படி அவர்கள் செய்திருந்தால் மேற்கூறிய கேடுகளை நடக்காமல் காத்திருக்கலாமே. அப்படி செய்யாத அவர்களை நாம் தான் கேள்வி கேட்டோமா? ஈழப்போரை நிறுத்த முடியாத திமுக அரசு தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தால் ஈழப்படுகொலை நடந்திருக்காதே. பச்சை துரோகம் செய்த அவர்களே இப்போது மீண்டும் பதவியில் இருப்பதும் எப்படி? இப்படியாக எந்த பணியும் செய்யாத நடைப்பிணங்களான நமது மக்கட் பிரதிநிதிகள் ஒவ்வொருவனும் ஒவ்வொரு ஐந்தாண்டிலும் நூற்றுக்கணக்கான கோடிகள் சம்பாதிக்கின்றானே, அதையாவது நாம் கேள்வி கேட்டோமா? ஆக நடப்பதும் ஜனநாயகமல்ல, ஜனநாயகத்தை நாம் புரிந்து கொள்ளவும் இல்லை. ஜனநாயகம் என்ற பெயரில் சதிதான் இங்கு நிகழ்ந்து கொண்டுள்ளது. அன்று நம்மை ஆண்டவர்கள் அறிவு நிரம்ப பெற்ற சித்தர்கள்தான். மனிதராக பிறந்து மனித வாழ்க்கையை மேம்படுத்த பங்களிப்புகள் செய்து மக்களை காத்து நீதியாட்சி செய்து குண்டலினி எழுப்பி ஐம்புலன்களையும் அடக்கி நிர்வாணமெய்தி ஜீவ சமாதியாகி தெய்வ நிலையை எய்தியவர்கள்தான் சிவன், முருகன், ராவணன், கிருஷ்ணன், திருமால் போன்ற சித்தர்கள். அவர்கள் நம்மை அரசாண்டவர்கள் என்பதால்தான் அவர்களுக்கு ஆண்டவன் என்ற பொது பெயர். அன்றைய காலங்களில் சித்தர்கள் அனைவரும் ஒன்று கூடித்தான் அடுத்த அரசரை நியமிப்பார்கள். இப்படியான நடைமுறை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த விஷ்ணுவின் காலத்திற்கு பிறகு யூதர்கள் உலகெங்கும் சித்தர்களை அழித்ததைத் தொடர்ந்துதான் டைனாஸ்டிக் ரூல் எனும் பரம்பரை ஆட்சி உலகெங்கும் தோன்றியது. இதற்கு சான்றாக எகிப்தில் பல்லாயிரக்கணக்கான ஆசீவக சித்தர்களை கொன்ற யூத மோசஸையும், வட இந்தியாவில் பல்லாயிரக்கணக்கான ஆசீவக சித்தர்களை கொன்ற பிராமண அசோகனையும், பல்லாயிரக்கணக்கான சாக்கிய பௌத்தர்களை கொன்ற பிராமண புஷ்யமித்ர சுங்கனையும், தெற்கே 10,000 ஆசீவக சித்தர்களை கொன்ற பரசுராமனையும் சான்றுகளாக காட்டலாம். இப்படி யூதனின் கொலைச்சதிகளின் விளைவாக உண்டான பரம்பரை ஆட்சிகளும் கூட சிறப்பாகவே நடந்தன. மாற்றான் ஆளும் போதும் மன்னர்களை யூதர்கள் மிரட்டி அடிபணிய வைத்த போதும் தான் மன்னராட்சிகள் கொடுங்கோலாட்சிகளாக மாறின. நன்றாக திகழ்ந்த மன்னராட்சிகளை பிரான்சிலும் ரஷ்யாவிலும் அழிப்பதற்காக யூதன் உருவாக்கிய போலி சித்தாந்தம்தான் கம்யூனிசம் என்பது. அந்த யூத கம்யூனிசம் மறைமுகமாக பெற்றெடுத்த பிள்ளைதான் இன்றுள்ள ஜனநாயகம். ஆக இன்றுள்ள ஜனநாயகத்திற்கு யூதன்தான் வடிவம் கொடுத்தான். ஜனநாயகம் ஏன் சரியாக இயங்கவில்லை என்பதற்கு இப்போது காரணம் புரிகிறதா? அது மட்டுமல்ல, மன்னராட்சிக்கு எதிராக வந்த அந்த ஜனநாயகத்தின் பெயரில் இன்று மன்னராட்சிதானே நடக்கிறது. அப்பன், பிள்ளை, பேரப்பிள்ளை என்று அரசாள்வதுதானே இன்றுள்ள யதார்த்தம். இப்படி தலைமுறை தலைமுறையாக ஒரே வந்தேரி குடும்பம் நாட்டை ஆள்வது எப்படி ஜனநாயகமாகும்? அதை தடுக்கும் வகையில்தானே சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதாவது ஒருவர் அமைச்சராக ஒருமுறை பதவியேற்றால் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு அவரோ அவரது சொந்த பந்தங்களோ அமைச்சராக முடியாது என்ற ஒரு விதியே இந்த ஜனநாயக மன்னராட்சி ஏற்படாமல் தவிர்த்திருக்கலாமே.
ஆக யூதன் ஈன்ற ஜனநாயகம் என்பது ஒரு குறைப்பிரசவம் என்று புரிகிறதா? அது மட்டுமல்ல, அன்று தெய்வீக சித்தர்கள் ஆண்ட இந்த மண்ணை இன்று ஒழுக்கமற்ற கழிசடைகளான கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்கள் ஆண்டது எப்படி? மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் தோற்றம், தனியார் தொலைக்காட்சிகள், சாராய விநியோகம், பகுத்தறிவு பேசிக்கொண்டே காசுக்கு ஓட்டு வாங்குவது, வடக்கன்களை இறக்கிவிடுவது என்று இவர்கள் செய்து கொண்டிருக்கும் அழும்புகள் கணக்கிலடங்கா. ஆரியமும் திராவிடருமான இவர்கள் தமிழர்கள் இல்லை என்பது மட்டுமல்ல, அன்று நம்மை அழிக்க படையெடுத்து வந்த களப்பிரர்களும் விஜயநகரர்களுமான இவர்கள்தான் இன்றும் நம்மை ஆள்கிறார்கள். அன்று நம்மை படைகொண்டு அழிக்க வந்த இவர்களின் இன்றைய ஆட்சி நம்மை வாழ வைக்கவா இயங்கும்? அது தமிழரை தொடர்ந்து நாசப்படுத்தும் வகையில்தானே இயங்கும். சாராய விநியோகம் ஏன் என்று இப்போது புரிகிறதா? ஆக மொத்தத்தில் திட்டமிட்ட சதி நடக்கிறது என்பது புரிகிறது. அந்த சதியின் மூலம் என்ன? அதை இப்போது அலசுவோம். உலகின் முதற்குடி தமிழ்குடிதான். 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட பிரளயத்தினால் இடப்பெயர்வுகள் ஏற்பட்டன. அப்படி பனி பிரதேசத்திற்கு இடம்பெயர்ந்த ஒரு தமிழ்குடிதான் இன்று யூதர்கள் என்று அறியப்படுகிறார்கள். யூதர்களின் மூதாதையரான நோவாவும் தமிழரின் மூதாதையரான முருகனும் சமகாலத்தவர், குமரி அழிவால் இடம்பெயர்ந்தவர்கள். கெடுவாய்ப்பால் பனிப்பிரதேச வாழ்க்கையை மேற்கொண்ட நோவாவின் பிள்ளைகள் அஞ்ஞானிகளாகவே சமீப காலம் வரை வாழ்ந்தனர். 8 நபர்களை கொண்ட ஒரு சிறிய குடும்பத்தைச் சேர்ந்த அவர்களே இன்று பெருஞ்சமுதாயமாக வளர்ந்துள்ளதாலோ அல்லது வேறு காரணத்தாலோ யூதர்களின் பண்பாடும் அடிப்படை குணநலன்களும் மானுடத்திற்கு எதிராகவே உள்ளன. ஆனால் இலங்கையில் குடியேறிய முருகனின் வம்சாவழிகளும் பிரளயத்திற்கு முன்பே இந்திய துணைக்கண்டத்தில் வாழ்ந்தவர்களும் முருகனின் வியத்தகு பணிகளால் விஞ்ஞானத்திலும் நாகரிகத்திலும் ஒழுக்கத்திலும் குணநலன்களிலும் சிறந்து விளங்கினர். அதேவேளை தாங்கள் மட்டும்தான் பிரளயத்தில் தப்பித்தோம் என்று அதுகாரும் எண்ணிக்கொண்டிருந்த நோவாவின் வம்சாவழிகள் சுமார் 7500 ஆண்டுகளுக்கு முன்பு சிந்துவெளி தமிழரை கண்டபோதுதான் தங்களை விட பன்மடங்கு உயர்ந்த மானுடம் வாழ்கிறது என்பதையே அறிந்தனர். மேலும் உலகின் பல்வேறு பகுதிகளில் வாழ்ந்து வந்த மக்களும் தமிழக தமிழரோடு பண்பாடு மற்றும் வணிகத் தொடர்பு கொண்டிருந்ததால் யூதரல்லாத உலக மக்கள் அனைவரையும் யூதர்கள் தமிழர்களாகத்தான் பார்க்கின்றனர். அதன்படி இன்று யூதர்களைப் பொறுத்தவரை உலகில் 2 இனங்களே உள்ளன. ஒன்று யூத இனம், மற்றது தமிழினம். இந்த தமிழர்களின் மேன்மையின் மீதும் அதற்கு காரணமான முருகனின் மீதும் ஏனைய கடவுளர் மீதும் யூதர்களுக்கு அளவில்லா காழ்ப்புணர்ச்சி ஏற்பட்டுள்ளது.
தமிழரிடமிருந்து விஞ்ஞானம், தத்துவம், தொழில்நுட்பம், கலைகள் ஆகியவற்றை பயின்று வளம் பெறுவதற்கு பதிலாக குணக்கேடு கொண்ட யூதர்கள் தமிழரை அழிக்கும் சதித்திட்டங்களில் இறங்கினர். அந்த சதித்திட்டத்தின் முதல் வடிவம்தான் ராமாயணம். சதிகள் பல செய்து சகோதரர்களான வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் பகை ஏற்படுத்தியும், சகோதரர்களான ராவணனுக்கும் விபீஷணனுக்கும் பகை ஏற்படுத்தியும் ராமன் ராவணன் மீது தொடுத்த போர்தான் பிராமணர்களால் ராமாயணம் என்று அழைக்கப்பட்டது. அப்படி ராமனே உண்டாக்கிய போரில் அவனே மாண்டு போனான். இது நடந்தது 7500 ஆண்டுகளுக்கு முன்பு. அதன் பிறகு 2500 ஆண்டுகள் கழித்து, அதாவது 5000 ஆண்டுகளுக்கு முன்பு தனது மனைவியை சேரள குறவர் தலைவனுக்கு கூட்டிக் கொடுத்து அவரை ராவணன் மற்றும் முருகனின் வம்சாவளியினரான பஞ்சபாண்டியரை பகைக்க வைத்து அந்த பஞ்சபாண்டியர்களுக்கு வஞ்சகமும் செய்து மகாபோர் எனும் பெரும் போரை உண்டாக்கிய சகுனியும் தோற்று மடிந்தான். அந்த மகாபாரதத்திற்கு பிறகு 2500 ஆண்டுகள் கழித்து தமிழரை கடல் வழி வந்து தாக்கி வெற்றி காண முடியாது என்றுணர்ந்த சாணக்கியன் வட இந்திய நந்த அரசை கைப்பற்றி அந்த அரசின் வளங்களை தமதாக்கிக் கொண்டு தமிழகத்தின் மீது படையெடுத்து அழிக்கும் திட்டத்தோடுதான் மாருத்தானியாவின் ராமாயண மாருதிகளான மூர்களை கொண்டு வட இந்தியாவில் மௌரிய பேரரசை தாபித்தான். அதைத் தொடர்ந்து தென்னகத்தை வெற்றி கொண்ட சாணக்கியனின் வம்சாவளியான அசோகனால் தமிழகத்தை மட்டும் வெற்றி காண முடியாமல் தோற்றுப்போனான். அதன் பிறகு 700 ஆண்டுகள் கழித்து, அதாவது இன்றிலிருந்து 1800 ஆண்டுகளுக்கு முன்பு உடுப்பியில் கடல் வழி வந்து குடியேறிய அகதியான தன்வந்திரியின் மகன்தான் பரசுராமன். இவன் தனது மனைவியை மைசூர் அரசனுக்கு கூட்டிக் கொடுத்து அவளை அவரோடு 9 இரவுகள் உல்லாசமாக கழிக்கவிட்டு பிறகு 10ஆம் நாள் அவளை கொண்டு மைசூர் அரசனின் குஞ்சை அறுத்து கொன்று மைசூர் அரசை தனதாக்கிக் கொண்டான். தமிழரின் மீது யூதர்களுக்கு எவ்வளவு காழ்ப்புணர்ச்சியும் வன்மமும் இருந்திருந்தால் இப்படி ஒரு மன்னனை இவ்வளவு இழிவாக கொல்வார்கள் என்று எண்ணிப்பாருங்கள். பிதாத்தே பிதாத்தே மனம பிதாத்தே என்று பீஸ்ட் படத்தில் பரசுராம விஜய் பாடியது பரசுராமன் பித்து பிடித்தவன், அதாவது சைக்கோபாத் என்பதை குறிக்கத்தான். இப்படி ஓட்டாண்டியாக வந்த பரசுராமன் பெண்ணை கூட்டிக் கொடுத்து மைசூர் அரசை தனதாக்கிக் கொண்டு அதன் வளங்களை பயன்படுத்தி கொண்டு தமிழகத்தின் மீது படையெடுத்து வந்து தமிழகத்தின் பல இடங்களிலும் ஒரே நேரத்தில் பெரியம்மை என்ற புதிய தொற்று நோயை ரகசியமாக பரப்பி அதனால் கலவர பூமியாக மாறியிருந்த தமிழகத்தின் மீது அந்த நோய்க்கெதிராக நோய் தடுப்பு பெற்றிருந்த தனது படையை கொண்டு திடீர் தாக்குதல் நிகழ்த்தி தமிழகத்தை இறுதியாக வீழ்த்தினான். அதனால்தான் இது கலவரப்போர் எனப்பட்டது. ஆக ராமன் 7500 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கி சாதிக்காததை மகாபாரதமும் மற்றும் மௌரிய படையெடுப்பும் கூட சாதிக்காததை இறுதியாக கலவர படையெடுப்பு மூலம் சாதித்தவன்தான் பரசுராமன். இது தொடர் முயற்சியின் விளைவு என்பதை குறிக்கத்தான் இவனுக்கு ராமனின் பெயராலேயே பரசுராமன் என்ற பெயரை யூதர்கள் வழங்கினர். ஆக பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே யூதர்களுக்கு தமிழரை அழிக்க வேண்டும் என்ற வெறி உள்ளது என்பதும், அதற்காக இத்தனை ஆண்டு காலம் தொடர்ந்து அடுத்தடுத்து திட்டமிட்டுத்தான் வெற்றி பெற்றார்கள் என்பதும் புரிகிறதா? யூதர்கள் கடந்த 5000 ஆண்டுகளாகவே சீக்ரெட் சொசைட்டிகள் வைத்திருப்பது நீண்டகால சதி திட்டங்களை வகுத்து இடைவிடாமலும் காலக்கிரமமாகவும் செயல்படுத்தத்தான். இது தொடர் சதித்திட்டம் என்பதை குறிக்கத்தான் வெற்றி கொண்ட பரசுராமனுக்கு தொடங்கி வைத்த ராமனின் பெயரையே சூட்டினார்கள் என்று ஏற்கனவே சொன்னேன் அல்லவா? தமிழரை அழிக்க நீண்ட நாள் சதித்திட்டம் வகுத்துத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இன்னும் ஒரு ஆதாரம் கொடுக்கிறேன். ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் அனுப்பப்பட்டதாக சமஸ்கிருத ராமாயணமே சொல்கிறது. ராமனை காட்டிற்கு அனுப்பியவன் அவனது அப்பனான தசரதன் தானே. ஆனால் அது பிராமணன் ஜோடித்த கதை. ராமனை உண்மையில் காட்டுக்கு அனுப்பியவர் ராவணன்தான். நவீன சக்கரத்தை கண்டவர் இந்திரன் என்பதால் ரதங்களை வைத்திருந்தவர் தசதலைகள் கொண்ட ராவணன்தானே. ஆக தசரதனாக ராமாயண காதையில் கற்பிதம் செய்யப்பட்டவர் உண்மையில் ராவணன்தான். ஆக ராவணனாகிய தமிழன்தான் ராமனை வனவாசம் அனுப்பினார். இன்று ஊட்டியில் கவர்னர் மாளிகை உள்ள இடத்தில்தான் அன்று ராவணனின் கோடைக்கால அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனையைச் சுற்றி இருந்த நந்தவனம்தான் இன்று பொட்டானிக்கல் கார்டன் என்று அழைக்கப்படுகிறது. ராவணனை வம்பு கிழுக்க லட்சுமணன் சிதைத்த அந்த பொட்டானிக்கல் கார்டன் தான் சூர்பனகை என்பது. இதை அறிந்த ராவணன் ராமனை இனி மலையில் எங்குமே காணக்கூடாது என்று எச்சரித்து விரட்டிவிடும்படி வாலிக்கு பணிக்கிறார். வாலி அப்படியே செய்ய ராமன் இன்று மேட்டுப்பாளையமாக அறியப்படும் காட்டில் கீழிறங்கி வந்து வசிக்கிறான். அதுதான் கீழ்கிடந்தை எனப்படும் கிஷ்கிந்தா. கீழே காட்டுக்கு வந்த ராமன் குகையில் வாழ்ந்த மக்களோடு வசித்தான். இதை குறிப்பதுதான் குகனுக்கும் ராமனுக்கும் இருந்த தொடர்பு என்பது. அங்கிருந்து கொண்டே சதிகள் பல செய்து ராமாயண போர் நிகழ்த்த ராமன் தன்னிச்சையாக எடுத்துக்கொண்ட காலம்தான் 14 ஆண்டுகள்.
இப்படியாகத்தான் ராவணன் ராமனை வனவாசம் அனுப்பினார். ராமனின் இந்த வனவாசத்தை அப்படியே மகாபாரதத்தோடு ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுங்கள். சமஸ்கிருத மகாபாரதத்தின்படி பஞ்சபாண்டியர்களை 12 ஆண்டுகள் வனவாசத்திற்கும் ஓராண்டு அஞ்ஞாத வாசத்திற்கும் சகுனி அனுப்பினான். ராமனை அன்று தமிழர்கள் வனவாசம் அனுப்பியதற்கு பழி தீர்க்கத்தான் பஞ்சபாண்டியரை வனவாசம் அனுப்பி பழி தீர்த்திருக்கிறான் சகுனி. பஞ்சபாண்டியரை மகாபாரதத்தில் வனவாசம் மேற்கொள்ள வைத்தது ஏன் என்று இப்போது புரிகிறதா? ஆக யூதர்கள் தமிழர் மீது தொடுத்த போர்கள் எதேச்சையாக நடந்தவை அல்ல. அவை ஒவ்வொன்றும் தமிழரை அழிக்கும் தொடர் முயற்சிகள்தான் என்பது இப்போது புரிகிறதா? பரசுராமனுக்கு பிறகும் இந்த தொடர் சதிகள் இன்று வரை தொடர்கிறது. எப்படி? பரசுராமனின் கலவர படையெடுப்பிற்கு பிறகு இடைக்கால பாண்டியர்களும் இடைக்கால சோழர்களும் துளிர்த்தெழுந்ததால் இனி தமிழர்கள் எப்போதுமே மீண்டெழா வண்ணம் ஏதாவது திட்டமிட வேண்டும் என்று பரசுராமன் வழிவந்த உடுப்பி பிராமணர்கள் சிந்தித்தனர். தமிழரின் பொருளாதார பலத்தை அழித்தால்தான் அவன் என்றென்றும் மீண்டெழா வண்ணம் அடிமைப்பட்டு கிடப்பான் என்று கருதினர். தமிழரின் தற்சார்பும் பொருளாதார மூலமும் விவசாய நிலங்கள்தான் என்பதால் அடுத்த முறை தமிழரை வென்ற கையோடு தமிழரின் நிலங்களை கைப்பற்ற வேண்டும் என்று பிராமணன் திட்டமிட்டிருந்தான். அதன் விளைவாக உடுப்பி சங்கராச்சாரியான வித்யாரண்யன் தாங்கள் குரங்குகள் என்று முன்பு அழைத்த மௌரியர்களுக்கு நாயுடு என்ற புதிய பட்டத்தை கொடுத்து 14ஆம் நூற்றாண்டில், அதாவது 700 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களை தமிழர்களின் மீது ஏவி விட்டான். அதுதான் விஜயநகர படையெடுப்பு எனப்படுகிறது. அவர்கள் நம்மை மூர்க்கமாக வென்ற கையோடு நமது நிலங்களையும் அரசுடைமையாக்கி பறித்து கொண்டார்கள். இப்படியாக அன்று பொருளாதாரம் நமது கையை விட்டு போனதால்தான் இன்று வரை தமிழர்கள் சொந்த நிலத்திலேயே அடிமைகளாக வாழ்கிறோம். அதனால்தான் அன்றிலிருந்து சமீபம் வரை நமது நிலங்களை கொண்டுள்ள அந்த விஜயநகர வாரிசுகள் நம்மை ஆள முடிந்தது. பிறகு வெள்ளைக்காரன் வந்த பிறகுதான் அந்த புதிய அரசியல் சூழல் எதேச்சையாக ஏற்படுத்திய வெளியில்தான் தமிழர்களாகிய நம்மால் சற்று மூச்சுவிட முடிந்தது. இருப்பினும் அதற்கடுத்து வந்த ஜனநாயக காலத்திலும் அந்த ஜனநாயக வடிவத்தில் உள்ள திட்டமிட்ட ஓட்டைகளை கொண்டு ஆரியமும் திராவிடமும் நம்மை மாறி மாறி ஆளுகின்றனர். இந்த தொடர் சதியை இதுவரை நாம் அறியாததால் தான் இந்த போலி ஜனநாயக கட்டமைப்பிலும் நாம் அடிமையாகவே வாழ்கிறோம். தமிழரை யூதர்கள் அடிமைப்படுத்த விரும்பினார்கள் என்பதை ஜெயலலிதா தமிழ் அமைச்சர்களையே தனது காலில் விழ வைத்து ஆனந்தம் கொண்டாள் என்பதிலிருந்து புரிந்து கொள்ளுங்கள்.
நம்மை வென்று அடிமைப்படுத்திய பிறகும் யூதர்களின் வெறி ஓயவில்லை. பழைய போர்களை திரும்ப திரும்ப நிகழ்த்தி கோடிக்கணக்கான மக்களை கொன்று மகிழ்கிறான் யூதன். அப்படி நடந்ததுதான் முதலாம் உலகப் போர். அது ராமாயணத்தின் ரிப்பீட். அதே போல மகாபாரதத்தின் ரிப்பீட் தான் இரண்டாம் உலகப் போர். அதில் அணுகுண்டுகள் பாவித்ததின் காரணம் மகாபாரத போரில் சகுனி அணுகுண்டு பாவித்ததால் தான். அடுத்ததாக இலங்கையில் நடந்த இரண்டாம் இராமாயண போர்தான் 2009 முடிந்த ஈழப்போர். தமிழகத்தில் நடக்க வேண்டிய இரண்டாம் மகாபாரத போர் 2021 2022 நடந்திருக்க வேண்டும். அதற்காகத்தான் எதிர்ப்புகளையும் மீறி சகுனியை குறிக்கும்படி 6 அணு உலைகளை கட்டினான் பிராமணன். ஆனால் பிராமணர்களின் சதிகள் பற்றிய உண்மைகள் வெளிவந்து விட்டதால் தமிழகத்தில் இரண்டாம் மகாபாரத போரை நடத்த முடியாமல் திணறுகிறான் பிராமணன். பிராமணனின் தோல்வியின் சின்னங்களாகத்தான் கூடங்குளத்தின் அணு உலைகள் இன்றும் நின்று கொண்டுள்ளன. பரசுராமனின் கலவரப் போரைத்தான் ரிப்பீட்டாக மூன்றாம் உலகப் போராக திட்டமிட்டான் யூதன். ஆனால் பாவம், அது 18 மாதங்களுக்கு முன்பே தொடங்கிவிட்டாலும் பரசுராமனின் நாடு அழிந்ததுதான் மிச்சமே ஒழிய மூன்றாம் உலகப் போர் மூளவில்லை. சத்தியயுகம் பிறந்துவிட்டதால் யூதனின் திட்டங்கள் ஒவ்வொன்றும் இன்று தோற்று கொண்டுள்ளன. உலக அளவில் மூன்றாம் உலகப் போராகவும் தமிழகத்தில் கலவர யுத்தமாகவும் ரிப்பீட் செய்வதின் அங்கமாகத்தான் இன்று வட இந்தியர்களை தமிழகத்தில் இறக்கிக் கொண்டுள்ளான் பிராமணன். அன்று உடுப்பியிலிருந்து இறக்கியவன் இன்று வட இந்தியாவிலிருந்து இறக்குகிறான். இந்த சதியிலும் பிராமணன் தோற்பதும் தமிழர் வெற்றி பெறுவதும் உறுதி. அந்த வெற்றியை உறுதிப்படுத்த வேண்டுமானால் தமிழர்களாகிய நாம் விரைந்து செயல்பட வேண்டும். போர்களை மட்டும் இவர்கள் ரிப்பீட் செய்யவில்லை, பல வரலாற்று நிகழ்வுகளையும் ரிப்பீட் செய்து நம்மை முட்டாளாக்கி மகிழ்கிறான் யூதன். சமீபத்தில் அன்னபூரணி எனும் விபச்சாரியை தெய்வமாக காண்பித்தார்கள் அல்லவா? அது துர்க்கையின் ரிப்பீட். அதே காலகட்டத்தில் மகாவிஷ்ணு என்ற சேட்டு பையனை சாமியாராக்கி விடலை பையனான அவனை தீட்சை கொடுக்க வைத்து நமது ஆன்மீகத்தையே இழிவுபடுத்தினார்கள் அல்லவா? அது மகாவீர் எனும் பரசுராம ரிப்பீட் தான். மகாவீரை குறிக்கத்தான் அவன் மகாவிஷ்ணு என்று திட்டமிட்டு பெயர் சூட்டப்பட்டான். ஆசீவகத்தை மீட்டெடுத்த பாண்டியனாகிய என்னை அடுத்து கெடுத்து என்னை அரசியல் ரீதியாகவும் நான் மீட்ட ஆசீவகத்தையும் அழித்தொழிக்க அனுப்பப்பட்ட நவயுக பரசுராமன்தான் பாரிசாலன். இதில் வேடிக்கை என்னவென்றால், பரசுராமன் எப்படி மகிஷாசூரனின் வளங்களை பயன்படுத்தி பாண்டியரின் மீது படையெடுத்தானோ அதே போலவே இப்போதும் அச்சு அசலாக நிகழ்த்தினார்கள் என்றால் ஆச்சரியப்படுவீர்கள்தானே?
வரலாற்றை அப்படியே ரிப்பீட் செய்கிறார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சான்றாக அமைந்துள்ளது. இப்படியாக பல வரலாற்று ரிப்பீட்டுகள் அன்றாடம் நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. அது மட்டுமல்லாமல் பல நரபலிச் சடங்குகளையும் யூதர்கள் தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டே உள்ளனர். துர்க்கையும் ராமனும் கொல்லப்பட்டதை நினைவு கூறும் சுவாதி ராம்குமார் படுகொலை, இந்தியன் 2.0 பட ஷூட்டிங்கில் கிரேனை சாய்த்து நசுக்கி நிகழ்த்தப்பட்ட நரபலிகள், செஸ் கண்டுபிடித்த கிருஷ்ணனின் பெயரால் செஸ் ஒலிம்பியாடுக்கு நரபலி கொடுக்கப்பட்ட குருகுல மாணவி ஸ்ரீமதி, சகுனியின் பெயரால் ஃபிஃபா வேர்ல்டு கப்புக்காக நரபலி கொடுக்கப்பட்ட கால்பந்தாட்ட வீராங்கனையான பிரியா, முருகனின் பெயரால் மணிமுத்தாறில் கெடிலம் அருகே மூழ்கடிக்கப்பட்டு நரபலி கொடுக்கப்பட்ட சப்தகன்னிகள் என்று அவ்வப்போது நரபலிகள் இடைவிடாது நிகழ்ந்து கொண்டே இருப்பதும் யூதர்களின் வேலைதான். ஹை ப்ரொஃபைல் ஹியூமன் சாக்ரிஃபைஸ் என்றால் திவ்ய பாரதி, ஸ்ரீதேவி, சுஷாந்த் சிங் ராஜ்புட் ஆகியவற்றை சான்றாக காட்டலாம். அதிகார வர்க்கம் கொடுக்கும் நரபலிகள் என்பதால் இவற்றுக்கெல்லாம் முறையான விசாரணைகளும் நடக்கவில்லை. முறையான விசாரணை நடந்திருந்தால் தொடர்புடைய சக்திகளை அடையாளங்கண்டு நரபலிகளுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். மேற்கூறிய கூறாத நரபலிகள் அனைத்தும் இந்த சமுதாயம் எவ்வளவு மோசமாக இயங்கிக் கொண்டுள்ளது என்பதை காட்டும் கண்ணாடி. எந்த ஒரு சமுதாயமும் இப்படி இயங்கவே கூடாது. இந்த விடயத்தின் அடுத்த பாகத்தில் இப்போதுள்ள ஜனநாயகம் மற்றும் அரசு எந்திரம் சார்ந்த ஒவ்வொன்றும் எப்படி மக்களின் நலனுக்கு எதிராக இருக்கிறது என்று விளக்கிவிட்டு இவற்றுக்கெல்லாம் தீர்வாக ஐந்தாம் தமிழர் சங்கம் முன்னெடுக்கப் போகும் காரியம் என்ன என்பதை விளக்குவேன்.